எல்லாத்துட்டையும் வந்து மெத்தன போக்கு இருக்கு சாமி. இங்க அசால்ட்டு மெத்தன போக்கு. நான் என்ன சொல்றேன், நீ நான் சொல்லி கொடுக்குற விஷயத்த 30% கடைப்பிடி, மீதி 70% நான் பார்த்துக்கிறேன்னு தான் சொல்றேன். இதுக்கு மேல என்ன செய்யணும், சகாயம் பண்ணணும் சொல்லுங்க. நீ 50% கூட கூடிய கடைப்பிடிக்க சொல்லலையே, 30% கடைப்பிடி, மீதி 70% நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றேன். சொல்லி கொடுத்தா ஒரு வாரத்துக்கு அப்படி இப்படி அப்படிம்பாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதை விட்டுருவாங்க, மறந்துடுவாங்க, அதை அப்புறம் நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. நானும் கேட்டுட்டேன், சரி இங்க வந்து நம்ம சொல்லி கொடுக்கறத நீங்க செய்ய முடியல, ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்றீங்க. போன உடனே ஒரே வாரத்துல இல்லையா 10 லட்ச ரூபாய் மூட்டை கட்டி கொடுக்கான், இல்லை 10 ஏதோ ஒன்று பண்ணி கொடுக்குறான் உடனே அப்படின்னு சொல்லி நான் கூட கூட வாரேன், அவன் கொடுக்கறத வாங்கிட்டு வாரேன் அப்படின்னு கூட சொல்லிட்டேன். அதவும் சொல்ல மாட்டேங்காங்க. அப்ப எதை வச்சு நம்ம வந்து முடிஞ்ச வரை நான் என்னை பொறுத்தவரை நான் முயற்சி பண்றேன் சாமி. என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சி பண்றேன், உங்களுக்கு எடுத்து உரைக்கிறேன், சீர்திருத்தம் பண்ண பார்க்கிறேன். உங்க கஷ்டத்திலிருந்து ஓரளவுக்கு உங்களை வெளியே கொண்டு வந்து ஒரு சுகட்சமா வாழட்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட நான் நிறைய முயற்சி பண்றேன். ஆனா என் முயற்சியெல்லாம் வீணா போய்கிட்டு இருக்கு. எப்படி என்னுடைய முயற்சியெல்லாம் வீணா போய்கிட்டு இருக்கு. அப்ப இதுக்கு நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? என்ன சாமி என்ன சொல்றது? இப்ப கூட இப்ப இருக்கிறீங்க இன்னும் 4 2-3 பேர் இல்லை, அதனால பேச முடியல. இவங்க நைட்டுக்கு வராங்களோ நாளைக்கு வராங்களோ தெரியல. நாளைக்கு தான் போயிருவோமே வீட்டுக்கு. என்ன நைட்டுக்கு வந்தாங்கன்னா உங்களை எல்லாரும் உட்கார வச்சு குருபூஜையை பத்தி பேசணும்னு நினைச்சிருக்கேன். என்ன இவ்வளவு மந்தமா இருக்கிறீங்களே, என்னையா செய்ய போறீங்க கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கான ஒரு நமக்கு எய்ம்னு ஒண்ணு இருக்கணும்ல. கம்முன்னு பேசாம இருந்துட்டு நாளைக்கு முகூர்த்தம்னா இன்னைக்கு போய் பந்தக்கால் ஊண்டுவோம்னா நடக்கிற காரியமா? முதல்ல நம்ம 10 பேர் இருக்கிறோம்னா 10 பேருக்குள்ள ஒரு எய்மு திட்டத்தை வகுக்கணும். ஐயா நான் இதை செய்யறேன், சரவண நான் இதை செய்யறேன், அய்யனாரு நான் இதை செய்யறேன், அவரவருக்கு என்ன முடியுமோ அது. அப்ப என்ன கணக்கு போடுவோம்? அப்ப நீ இது பண்ற, நீ இதை பண்ற, நீ இதை பண்ற, இதை பண்ற, ரைட். அப்ப இது போக இவ்வளவு யாசகம் எடுக்கையா? இன்னும் சொல்ல போனா நீங்க யாசகம் எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அந்த எண்ணத்துல போய் நீங்க யாசகம் எங்க கேட்க போறீங்கிறது எனக்கே தெரியல. இந்த வருஷம் குரு பூசை கொஞ்சம் வித்தியாசமா தான் நடக்கும்னு நினைக்கிறேன். நினைச்சது மாதிரி நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் பார்ப்போம், நைட்டுக்கு பேசுவோம், என்ன செய்றீங்கன்னு பார்ப்போம். அப்படி நம்ம வந்து நிலைமைகளை வந்து எடுத்து சொல்லணும். இன்னொரு விஷயம் சாமி, இன்னைக்கு கணக்கம்பட்டியில நான் சொல்றேன், ஒரு காலத்துல கணக்கம்பட்டியில 500 பேர் வர்றது கஷ்டம் எங்க சாமி இருக்கிற காலத்துல, புரிஞ்சுதுங்களா? அமாவாசை பௌர்ணமிக்கு தான் அந்த ஒரு 300 பேர் ஒரு 400 பேர் வருவாங்க. மீதி நாளெல்லாம் 100 பேருக்கும் கம்மியா தான் வருவாங்க ஐயா இருக்கிற காலத்துல. இன்னைக்கு லட்சக்கணக்கில் வருதுன்னா எப்படி வருதுன்னு நினைக்கிறீங்க? சம்பந்தமே இல்லாதவன்லாம் விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கான் யூடியூப்ல. அந்த அது அப்படி வந்துருச்சு, இது இப்படி வந்துருச்சு, நான் போனேன் எனக்கு அப்படி இருக்குது, இப்போ ஆயிரக்கணக்கான பேர் விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப அங்க ஜனங்க போவாங்களா போக மாட்டாங்களா? அதை வச்சுதான் இன்னைக்கு போகுது. அது ஒண்ணு. ரெண்டாம் தரம் பிரதானமான பழனி மலை இருக்கு, அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்கு. போறவங்க பூரா எல்லாத்துக்கும் ஒரு வசதியாகி போச்சு. பழனிக்குள்ள போனா ரூம் எடுக்கணும்டா, தங்க முடியாதுடா, குளிக்கிறதுக்கு வசதி இல்லடா, விட்றா வண்டியை கணக்கு மட்டிக்கு நல்லா குளிச்சுக்கிறலாம், தூங்கிக்கிறலாம், காலையில சாப்பிட்டுக்கிறலாங்கிறது இதாகி போச்சு. அதுல பாதி கூட்டம் அங்க வந்துகிட்டு இருக்கு. அது வந்தா வந்துட்டு போகுது, அதை பத்தி நல்ல விஷயம் தான் வச்சுக்கோங்க. இப்ப இங்க இருக்கிறீங்க 10 பேர்ல 10 பேர்னு வச்சுக்கிருவோமே, 10 பேர்ல 4 பேருக்கு தெரியாதா விளம்பரம் பண்றதுக்கு? மத்ததெல்லாம் போட்டு விடுறீங்கல்ல, ஏதோ ஒண்ணு சொல்லலாம்ல.
ஆனா சொல்ல மாட்டோம். கேட்டா என்னன்னா, சாமி நினைச்சா எத்தனை பேர்த்தினாலும் வர வைக்கலாம், அவர் நம்மகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படி
ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த திருப்பூர்ல ஒரு சின்ன ரூம்பு தான், அதில் ஒரு இருந்தால் வச்சு பூசை பண்ணுறாங்க. இப்போ அடுத்து பார்த்தா ஆளுக்கு வரிசையில் ஆள் வராங்க. திருப்பூரில் போன மாதம் தான் அது வீட்டுக்குள்ளே போட்டாங்க.
சாப்பாடு கொடுக்குறாங்க.
போட்டு சின்ன ஒரு இது மாதிரி போட்டா மாதிரி நடத்துகிறாங்க.
அது ஒரு 6 மாசமா நடக்கு
இப்போ கூட்டம் வரிசையில் வராங்க.
சாமி. டவுனு சாமி, அது டவுனு. திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல. புரிஞ்சுதுங்களா?
வர செலவும் யூடியூப்ல காட்டுறேன், இவ்வளோ ரூபா எனக்கு நண்பரை கொடுத்துருக்காங்க, இவ்வளோ தான் இது பண்ணுறாங்க. அதான் அந்த அம்மா
காட்டுறதுனால தப்பு இல்லையே,
நண்பரை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுது.
தப்பு இல்லையே, அதெல்லாம் கொடுத்து தான் ஆகணும். புரிஞ்சுதுங்களா? அது என்ன கொடுக்குறாங்களோ அதை சமையல் பண்ணி வரவங்க நிறைய பேர் இந்த வயசானவங்க எல்லாம் வராங்க, சாப்பாடு சாப்பிட்றாங்க. நானும் கூட பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
இது தக்காளி சாதம் லெமன் சாதம் இதுதான் இந்த சோறு ரசம் இதுதான்.
தக்காளி சாதம் லெமன் தான், வேற சாண்டியெல்லாம் அவங்களால பண்ண முடியல. டெய்லியும் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். புரிஞ்சதா? நம்ம இல்லை அது அது தப்புன்னு இல்லை, அது டவுனு, புரிஞ்சுக்கோங்க. அதனால அது வந்து அது கூட விளம்பரம் பண்றாங்கல்ல,
ஆமாம்,
15 பேர் விளம்பரம் பண்றாங்க அந்த இதை நான் பார்த்துட்டேன். 15 பேர் விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கு 2 பேர் போனா கூட என்னாச்சு, 60 பேர் ஆச்சுல்ல. நம்ம பக்தர்கள் அப்படி செய்றீங்களா சொல்லுங்க பாப்போம்.
இந்த பூசை நடக்க வைக்கிறத ஃபேஸ்புக்கில் போடுவாங்க. அந்த இது போன நேரம் எனக்கு என்ன குழம்பு இருக்க வைக்க அந்த இது மட்டும் வரல.
சொல்லணும்ல சாமி. நாம் இப்ப நம்ம இதுல
உண்மையில ஒரு 1000 1000 பேர் பார்க்காங்க, பார்க்குறாங்க,
பாக்குறாங்க, உபதேசம் போகுது பாக்குறாங்க, ஏதோ ஒரு உபதேசம் கொடுக்காங்கய்யா சரியான்னு பாத்துக்கிறாங்க.
அது பார்ப்பாங்க.
ஆனா நன்மை என்னன்னு யாருக்காவது நம்ம சொல்லியிருக்கோமா?
இது வரைக்கும் வரல. ஒரு நாளே வந்துச்சு சாந்தி அம்மா அந்த கண்ணை போட்டது
நான் இப்படி அது ஒரு நாளோ 2 நாளோ உட்காந்து செஞ்சாங்க, அவ்வளவுதான், அதோட வந்து மறந்துட்டாங்க. நான் இதை பண்ணுனேன்னு சாந்தி சொல்லிச்சு, இந்த பழனியம்மா சொல்லிச்சு, ஏதோ சரவணன் சொன்னாங்க.
வந்து வந்தது.
அவ்வளவு டீப்பா கூட போக வேண்டியதில்லை சாமி. அதுல கூட இவங்க நிறைய போனாங்க, அவ்வளவு டீப்பா கூட போக வேண்டியதில்லை. சுருக்கமா எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குச்சு, நாங்க இவ்வளவு நாள் இங்க வந்துகிட்டு இருக்கோம், எங்க பிரச்சனை இன்னைக்கு தீர்ந்துருக்கு, எங்க குடும்பத்துல நாங்க அமைதியா இருக்கோம், நிம்மதியா இருக்கோம், இங்க வந்தா நல்லா இருக்கு, இவ்வளவுதான். இதை நீங்க சொல்லி பாருங்க.
ஆனா சொல்றோமானா இல்லை. ஆனா எல்லார் கையிலயும் செல்லு இருக்கு. ஆமா, ஐயனார் போட்டான் அப்படின்னா எங்க ஊர் முதுகுடின்னு போட்டா தான் நான் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன்றான் அவன்.
நான் போட்டுட்டு தானே இருக்கேன் யூடியூப்ல.
என்னன்னு ஓடுறேன்,
நம்ம இதை பத்தி
அதான் என்னன்னு ஓடுறேன்.
எந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு நம்மளுடைய சபை, உங்க போட்டோ இதெல்லாம் போட்டுட்டு தான் இருக்கு யூடியூப்ல பாருங்க.
அது எல்லாம்
அந்த இளவு தான் சில லட்சுமி போக நான் 5 சேனல் ஓபன் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்க.
ஆமா, நம்ம தெரியப்படுத்துறோம் இல்லையா? இன்னைக்கு கூட பூஜை நடக்கிறத நம்ம ஸ்டேட்டஸ்ல வச்சிருக்கேன்.
அது சொல்லல. இப்ப நானு ஒரு வருஷம் ஒரு
நடந்த விஷயத்த சொல்ல சொல்றேன். அது நம்ம.
அதைய சொல்லாம மக்கள் விரும்பி வரமாட்டாங்க.